ஹலோ, இன்றைக்கி ஒரு அழகான கதையை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஒரு காக்கா மரத்தில் உட்காந்து ரொம்ப நேரமாக அழுதுட்டு இருந்ததை பார்த்த முனிவர் ஏன் இப்படி அழுதுட்டு இருக்கேன்னு கேட்டார். உடனே அந்த காக்கம் சொல்லிச்சான், என்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் அப்படிங்கிறதே இல்லை, என்னுடைய நிறம் முழுவதும் வெறும் கருமையாக இருக்குது, அதே போல் என்னை பார்த்தாலே எல்லாரும் சூச்சுன்னு விரட்டுறாங்க அப்படின்னு சொல்லிச்சான். உடனே அந்த முனிவர் சொன்னாராம், சரி யாருடைய வாழ்க்கையில் உண்மையிலேயே சந்தோஷம் இருக்கும்னு நீ நினைக்கிறியோ அவர்களுடைய வாழ்க்கையை போய் பார்த்து அவர்களுடைய வாழ்க்கை உண்மையிலேயே சந்தோஷமானதாக இருக்கான்னு நீ தெரிஞ்சுக்கிட்டு வா, அவங்க வாழ்க்கை மாதிரி உன்னுடைய வாழ்க்கை முறையை நான் மாத்துறேன் அப்படின்னு சொன்னாராம். ரொம்ப சந்தோஷமாக இது அன்னப்பறவையை நோக்கி பறந்து போய், அன்னப்பறவையை உன்னுடைய இறகுகள் எல்லாம் எவ்வளோ வெண்மையாக இருக்குது, இந்த உலகத்திலே நீ தான் ரொம்ப சந்தோஷமானாள் அப்படின்னு சொல்லிச்சான். உடனே அந்த அன்னப்பறவை சொல்லிச்சான், எனக்கு நிறங்களே இல்லை, வெறும் வெண்மை நிறம் மட்டும்தான் இருக்குது, அதே போல் இந்த குட்டையில் இருக்கக்கூடிய மீன்கள்லாம் எப்போ வத்தி போகும்னு தெரியாது, அதுவும் அடுத்த குட்டையில் வெறும் முதலைகளாக இருக்கான், இப்படி இருக்கும்போது என் வாழ்க்கையில் எப்படி சந்தோஷம் இருக்கும் அப்படின்னு சொல்லிச்சான். உடனே அந்த காகம் உடனே கிளிக்கிட்ட பறந்து போச்சான். கிளியே உன்ட்ட எத்தனை அழகான நிறங்கள்லாம் இருக்கு இல்லையா, உன்னுடைய வாழ்க்கை தான் ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கை அப்படின்னுச்சான். இந்த நிறங்கள்னால தான் எனக்கு பிரச்சனையை, மனிதன் எப்போ வந்து என்னை பிடித்துட்டு போவான்னு தெரியாது, என்னுடைய இறகுகளை வெட்டி எப்போ கூண்டுக்குள்ள அடப்பான்னு தெரியாது, அப்படி இருக்கும்போது என் வாழ்க்கையில் எப்படி சந்தோஷம் இருக்கும் அப்படின்னு சொல்லிச்சான். சரின்னு இந்த காகம் உடனே மயில்கிட்ட பறந்து போய், மயிலே இதோ 1000 பேர் உன்னை நின்று ரசிச்சு பார்த்துட்டு இருக்காங்களே, உன்னுடைய வாழ்க்கை தான் ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கை அப்படின்னு சொல்லிச்சான். உடனே அந்த மயில் சொல்லிச்சான், இந்த 1000 பேர் தினமும் என்னை ரசிக்கிறதுனால தான் என்னை இந்த உயிரில் பூங்களை கொண்டு வந்து பிடித்து போட்டிருக்காங்க, அதே போல் என்னுடைய இறகுகளை வச்சு கைவினை பொருட்கள் செய்யறதுனால தான் பிடுங்கி கொண்டு போறாங்க, இப்படி இருக்கும்போது என் வாழ்க்கையில் எப்படி சந்தோஷம் இருக்கும்னு சொல்லிச்சான். சரி யாருடைய வாழ்க்கை தான் உண்மையிலேயே நிம்மதியாக சந்தோஷமா இருக்குன்னு நீ நினைக்கிற அப்படின்னதுக்கு அந்த மயில் சொல்லிச்சான், உண்மையிலே காகத்தோட வாழ்க்கை தான் ரொம்ப சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கை அப்படின்னு சொல்லிச்சான். இதை உணர்ந்து கொண்ட காகம் ரொம்ப சந்தோஷமா நிம்மதியாக மறுபடியும் பறந்து வந்ததாம். இப்படி தாங்க நம்மளுடைய வாழ்க்கையிலுமே நம்ம மற்றவர்களுடைய வாழ்க்கையை பற்றி இவர்கள் வாழ்க்கை மாதிரி நம்மளுடைய வாழ்க்கை முறை இல்லையே, இவர்கள்கிட்ட இருக்கக்கூடிய வசதிகள் வாய்ப்புகள் பதவிகள் எதுவுமே நம்ம கிட்ட இல்லையே அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் உண்மையிலேயே நம்மளுடைய வாழ்க்கையில நமக்கு கிடைத்த விஷயங்கள் எதையுமே நம்ம ரசிக்கிறதும் கிடையாது, நமக்கு இவ்வளவு நல்ல விஷயங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில நடக்குதா அப்படிங்கிறத பற்றி யோசிக்கிறதும் கிடையாது. ஏன்னா நம்ம எப்பவுமே அடுத்தவர்களுடைய வாழ்க்கையை பார்த்து பார்த்து நம்மளுடைய வாழ்க்கையை வாழ்றதுக்கு மறந்து போயிடுறோம். இனிமேலாவது நம்மளுடைய வாழ்க்கையில நமக்கு கிடைத்த நல்ல காரியங்களையும் நல்ல விஷயங்களையும் நினைத்து பார்த்தோம்னாலே நம்மளுடைய வாழ்க்கையில மன நிம்மதியும் சந்தோஷமும் தானாவே வருங்க. நன்றி.